One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Mister Shyam அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
இன்றைக்கு கூட ஒரு செய்தி படிச்சாங்க. பெரியாரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு காலகட்டங்கள்ல எழுதியிருக்கிறது யாருன்னா முன்னாள் சபாநாயகர் ராஜாராம்.
ம்.
பெரியாரோட தான் அவர் இருக்கிறாரு, பெரியாரோட குருகுலத்துல. அதாவது திமுக எல்லாம் தோன்றின பிறகு அவர் உடனே அஞ்சு வருஷத்துக்குள்ள எல்லாம் போகல.
ம்.
பெரியார் வந்து பர்மா போயிட்டு பர்மால இருந்து பினாங்கு போய் பினாங்குல இருந்து சிங்கப்பூர் போற மாதிரி ஒரு டூர் பிளான். ரஜூலாங்கிற ஒரு கப்பல்ல அவர் ஏறணும்.
ம்.
டிக்கெட்லாம் வாங்கும்போது வந்து ராத்திரி ஆறு ஏழு மணி ஆகி போச்சு. மறுநாள் கிளம்பணும், மறுநாள் காலையில் ஏழு மணி கிளம்பணும்.
ம்.
ஆனா இவரோட டூர் பிளான்ல அஞ்சு பேர் போறதாக திட்டம். அஞ்சு பேரும் ஒரே மாதிரியான டிக்கெட்டு, ஒரே மாதிரியான இது.
ம்.
ராஜாராமும் அதுல ஒருத்தர்.
ம்.
கப்பல்ல அஞ்சு பேர் ஒரே நேரத்துல இதை மாதிரி ஒரே குரூப்ல இருந்து போறது அப்படின்னா நீங்க கவர்மெண்ட்ல நோ அப்ஜெக்ஷன் வாங்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க.
ம்.
காமராஜர் முதல்வர். ராத்திரி ஏழு மணில இருந்து காலையில ஏழு மணிக்குள்ள வந்து நோ அப்ஜெக்ஷன் வாங்க முடியாது. மினிமம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் வேணும்.
ம்.
இப்போ என்ன பண்ணேன்னு தெரியல. பெரியார்ட்ட சொன்னா கோச்சுக்காரங்கிற பயத்துல ராஜாராம் எழுதியிருக்காரு, நான் வந்து அன்றைய முதலமைச்சர் காமராஜரை போய் பார்க்க சொன்னேன், பார்க்க போனேன்.
ம்.
அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அவ்வளவு நேரத்துக்குள்ள எல்லாம் வாங்க முடியாதுப்பா, வேணா கப்பலை வந்து பெரியாருக்காக தாமதிக்க செஞ்சிருவோம். அது எப்படிங்க சாத்தியம்? காமராஜர்கிட்ட ராஜாராம் கேட்கிறாரு. அவர் எழுதியிருக்கிறது ஒண்ணுமே இல்லை, கப்பல் பிரைவேட் கப்பல் ரஜுலா, ஒரு மரக்காயர் ஒருத்தர் கப்பல் முதலாளி.
ம். ம். ம்.
அவருக்கு போன் அடிச்சு, பெரியார் வர உங்க கப்பல்ல வராரு பர்மாவுக்கு, நாங்கெல்லாம் அவருக்கு வந்து சென்ட் ஆஃப்லாம் கொடுக்கணும், கப்பலை வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நீங்க டிலே பண்ணிருங்க.
ம். ம். ம்.
அவர் டிலே பண்ணாரு.
ஓகே. ம்.
காலையில கிளம்ப வேண்டிய கப்பல் வந்து மதியம் கிளம்பிச்சு. பயணிகளுக்கெல்லாம் முன்கூட்டியே தகவல் கொடுத்துருங்க, அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு அதையும் சொல்றாரு காமராஜர்.
ம்.
அப்போ பெரியார் அப்ப என்னவா இருந்தாரு அப்படின்னா எந்த பதவியிலையும் கிடையாது, காமராஜருக்கு ஆதரவாளர். ஆனாலும் அவருக்காக அந்த எஃபர்ட் எடுக்கிற அளவுக்கு காமராஜர் இருந்தார். ஆனா பெரியாரோட கடவுள் மறுப்பு கொள்கை எல்லாமே காமராஜர் அதை எக்கோ பண்ணாரா?
ம். இல்ல.
கிடையாது. காமராஜர் குடியாத்தத்துல நிற்கும் போது வந்து அண்ணா காமராஜர் ஆதரிக்கிறாரு.
ஆமா. ம். ரைட்.
திமுக நாற்பத்தி ஒன்பதுல தொடங்குதுங்க, ஐம்பத்தி மூணுல காமராஜர் குடியாத்தத்துல இடைத்தேர்தல் நிக்கிறாரு.
ம்.
குணாலனே வருக குலக்கொழுந்தே வருகன்னு சொல்லி அண்ணா கட்டுரை எழுதி காமராஜருக்கு ஆதரவு.
ரைட்.
அரசியல் நிலைப்பாடுகள் மாறும். அதை வந்து அப்படின்னா அது திராவிட இயக்கத்துக்கு எதிரி, காமராஜரை எப்படி ஆதரிக்கலாம் அப்படின்னு இப்ப நம்ம விமர்சனம் பண்ண முடியுமா?
நிச்சயமா முடியாது சார்.
இங்க இன்னொரு ஆர்குமெண்ட்டும் வந்துச்சு சார். vijay அவரோட ஐந்து பேர்ல வந்து பெரியார ஒரு ஒரு பிம்பமா வந்து அவர் வந்து கட்டமைக்கிறார். அவரோட ஐந்து குருக்கள் அப்படின்னு, ஆமா, ஐகான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பேசவே இல்லையே சார் பெரியார பத்தி.
ஐகான்.
என்ன ஏன் அவர் என்ன?
இல்ல, vijay வந்து ஹெசிடண்டா இருக்காரு இன்னமுமே. அவரு நிறைய ஹெசிடென்சி இருக்கு. அவர் அதை ஷெட் டவுன் பண்ணணும், இல்லைன்னா இது எல்லாமே விமர்சனமாக மாறும். He has to shed.
ஆமா,
பாலிடிக்ஸ்ல ஹெசிடென்சி இருக்கக்கூடாது.
ம்
சீமான்கிட்ட ஹெசிடென்சி இல்ல,
ம்
ஆனா அவரோட கருத்துகள் வந்து முரணா இருக்கு.
ஆமா,
vijayகிட்ட வந்து கருத்துகளும் ஸ்ட்ராங்கா வர மாட்டேங்குது, அதே நேரத்துல ஹெசிடென்சியும் இருக்கு.
ரைட்.
பெரியார் வந்து அவரோட ஐகான் அப்படின்னா அந்த ஐகான் ஐகான் பிம்பம் வந்து சேதப்படுத்தப்படும் போது விஜயும் குரல் கொடுக்கணும்.
ஆமா, ம் ஆமா.
அது தவறு.
அது ஏன் ஏன் சார் அது பண்ண மாட்டேங்கிறாரு? எதனால அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கூச்ச சுபாவமா இல்லாட்டா அவரோட அரசியலே?
கூச்ச சுபாவமா இருக்காதுங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு, அதுக்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி நம்ம வேலை பார்த்தா போதும்னு நினைக்கிறார். சினிமா மாதிரி. அதெல்லாம் ஃபெயிலியர் தான்.
Okay, alright sir. இங்க இந்த டாபிக் லைட்டா வந்து இன்னைக்கு வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ் வருது. ஏன்னா வந்து அதிமுக அண்ட் பாஜக சேர்ந்தாதான் வந்து அவங்களுக்குள்ள ஒரு சினர்ஜி, அது வந்து அது மறுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்க்கப்படுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அது?
அண்ணாமலை மாற்றப்பட்டால் அவருக்கு என்ன பொசிஷன் கொடுக்கறதுங்கிறது தான் உண்மையான டைலமா. ஏன்னா ஒரு எம்பி ஆக்கி மத்திய மந்திரி ஆக்கிறக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வேற ஸ்டேட்ல எம்பி போஸ்ட் இல்லை.
ரைட்டு. ம்
அண்ணாமலையை வந்து ஒரு நேஷனல் செக்ரட்டரி லெவலுக்கு கொண்டு போக முடியாது, அது ரொம்ப lower post. National general secretary லெவலுக்கு போ கொண்டு போக முடியாது, அதுக்கு அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது, பிஜேபி எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது.
ம் ம்
அண்ணாமலையை மாத்தினாலும் பிஜேபிக்கு இடிக்கும். என்னன்னா இவ்வளவு தூரம் வந்து அண்ணாமலை வந்து ஃபயர் பிராண்டா பிஜேபியை கொண்டு வந்துட்டாரு, ஒரு கூட்டணிக்காக, கேவலம் கூட்டணிக்காக மாத்திட்டாங்கன்னு ஒரு விமர்சனம் வரும்.
ம் நிச்சயமா வரும் சார். ஆமா.
அப்ப அந்த முடிவு எடுக்க முடியாம தான் தயங்குறாங்க.
ம் ம்
அண்ணாமலை மாற்றப்படுவார் என்பதை நான் வந்து நூறு சதவீதம் நம்பல.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் கன்டினியூ பண்ணுவாருன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
சரி.
அப்படின்னா அதிமுக கூட்டணி என்ன ஆகும் அப்படின்னா, அதிமுகவும் பிஜேபியோட கூட்டணி வைப்பதற்கு இன்னைய தேதி வரைக்கும் தயாரா இல்லை.
ஓ, தயாரா இல்ல அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க இல்லையா?
இல்ல இல்ல
ஏன்னா வந்து அந்த டோர்ஸ் இன்னும் ஓப்பன் ஆகல அப்படின்ற மாதிரி. ஏன்னா டோர்ஸ் ஓபன் பண்ணப்படும், it is just that Annamalai is standing மறிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
இல்ல அண்ணாமலை இப்ப ஆஃப் லேட் வந்து அந்த பழைய ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் எல்லாம் அகைன்ஸ்ட் ஏடிஎம்கே இல்ல இல்ல
அப்படின்னா ஓகே. பட் இருந்தாலும் அதிமுகக்கு ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு முக இதாவது வேணும் இல்ல சார். ஓகே, அண்ணாமலையை தூக்கிட்டாங்க, அதனாலதான் நாங்க சேர்ந்தோம் அப்படின்ற மாதிரியும் நம்ம சொல்லலாம். பட் ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா அவங்க சேர்றதுக்கே ரெடியா இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
இது வரைக்கும் அப்படி சேர்வதற்கான சமிக்கையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
சரி, ஓகே.
ஆ அதிமுக அப்படி சேர்ந்து வெற்றி பெறக்கூடிய சூழல்ல இருந்ததுன்னு வைங்க, தேர்தல் இன்னும் பத்து மாசத்துல வந்துடும்.
ஆமா. ம்
இப்ப அதிமுகல இருந்து நிர்மல்குமார் மாதிரியானவர்கள் வந்து vijay கட்சிக்கு போக கூடாதுல்ல.
ம் ம். ஆமா.
நிர்மல்குமார் வந்து பிஜேபியில இருந்தா வந்தாருங்க.
சரி. ம். ஓகே.
அப்ப வெற்றி பெறக்கூடிய சூழல்னா அவர் அதிலே கன்டினியூ பண்ணியிருப்பாரு. ஏன்னா ஒரு சீட்டு அவர் முஸ்லிம்பட்டிக்காரர், ஒரு சீட் வாங்கி நிக்கலாம் அங்க, அவருக்கு ஸ்கோப் இருக்கும்.
ம். சரி. ம்.
இப்போ முடிவுகள் எடுக்க முடியாம இருக்காங்கிற அந்த ஒரு தயக்கத்துல தானே அரசியல்வாதி அவரு தனக்கும் வந்து எந்த அரசியல்வாதிக்கும் தன்னோட சுய முன்னேற்றத்தையும் சேர்த்தானே பார்ப்பாங்க.
ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட். ம்.
அதனாலதானே அந்த ஜம்ப் வருது.
ம். சார், நீங்க பர்சனலா எப்படி சார் பாக்குறீங்க? அதிமுக அண்ட் பாஜக சேர்றது நல்லதா இல்ல தான் வந்து கெடுதலா? ஏன்னா வந்து இன்னைக்கு சிறுபான்மையினர் ஓட்டு வெளியே போனது வெளியே போனதா தான் இருக்கு, எதுவும் உள்ள வந்த பாடு இல்லை. ஏன்னா வந்து நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ்ட்டு எனக்கும் வந்து நிறைய முஸ்லிம்ஸ் கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா, இல்லப்பா நாங்க வந்து அதிமுக முன்னாடி இருந்தோம், அம்மா பீரியட்ல இருந்தோம், இப்ப நாங்க திருப்பி போறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து வருது. அதே மாதிரி நாங்க ஸ்மாலா ஒரு சஃபாலஜி ஒர்க் ஒரு ஆ ஒரே ஒரு ஆளை வச்சு பண்றோம், அதுவும் வந்து அப்படிதான் வருது. ஸோ நீங்க எப்படி சார் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி சராசரியா வந்து ஒரு பதினாலு பதினைந்து சதவீதம், அதுல பெரும்பாலும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வந்து திமுக தான் இருக்கு.
ஆமா.
அது மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் என் கருத்து. எவ்வளவுதான் நீங்க முயற்சி பண்ணாலும் அது மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்ப அதிமுக அவங்க வந்து ஒரு ஆவரேஜா சட்டமன்ற தேர்தல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு வரும் அவங்களுக்கு.
ம்.
டுவெண்ட்டி பர்சன்ட் அவங்கள சொல்ல முடியாது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரும் தான் நான் நினைக்கிறேன். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா அதை வந்து ஒரு தேர்ட்டியா மாத்தணும், அவங்க தேர்ட்டி ஃபைவா மாத்தணும்.
ம். ஆமா.
அப்படின்னா இழந்த ஓட்டு வங்கிகளை தான் அவங்க சரி பண்ணணும்.
ம்.
இழந்த ஓட்டு வங்கினா நமக்கு தெரிஞ்ச முக்குலத்தோர் ஓட்டு வங்கி இழப்பு இருக்கு.
ம்.
முக்குலத்தோர் ஓட்டு வங்கியை சரி பண்ணணும் அப்படின்னா அவருக்கு அவங்களுக்கான ரெண்டு சாய்ஸ் வந்து ஒன்று ஓபிஎஸ் உள்ள சேர்க்கறது, அப்படி இல்லைன்னா வந்து சசிகலாமா உள்ள சேர்க்கறது தான்.
இல்ல. சரி, ஓகே. ம்.
டிடிவி தனி கட்சி ஆயிட்டாரு, அவர் என்டிஏல இருக்காரு, அவர் இப்ப அதிமுகவுக்குள்ள வரவே மாட்டாரு.
ஆமா. ம். சரி, ஓகே. ம்.
சசிகலாமா வந்தா அவங்களுக்கு ஒரு கௌரவமான பொசிஷன் கொடுக்கணும். அது முக்குலத்தோரோட கோபத்தை சமாதானப்படுத்தும்.
ம். ஓகே. ம்.
அவங்க ஒரு பெரிய ஓட் பேங்க,
ம். ஆமா, நிச்சயமா சார். ஆமா, தெ- தென் தமிழகத்துல ஃபுல்லா கம்ப்ளீட்டா அவங்களோட ஓட்டு அது இல்லாததுனால தானே இன்னைக்கு நிறைய இடத்துல மூணாவது இடத்துல டெபாசிட்.
மிகப்பெரிய ஓட் பேங்க். ஆமா, ஆண்டியம்பலம் இருக்கும் போதுங்க எம்ஜிஆர் ஆண்டிப்பட்டி தொகுதியில் நிற்கிறதுக்கு அவர் அம்பாசிடர் காரை வித்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாரு அந்த காலத்துல.
ம்.
பிப்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தவருக்காக எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டார். அதுக்கு பிறகு முதலமைச்சர் ஆனவரை இவரை கூப்பிட்டு இப்போ ஒரு புது அம்பாசிடர் கார் கொடுக்குறாரு.
ம். ம். சரி.
ரெண்டு மூணு நோக்கம். அதாவது நமக்கு ஒரு இக்கட்டான தேர்தல் நேரத்துல ஒருத்தர் டொனேஷன் கொடுக்குறாரு, அவருக்கு ஒரு திருப்பி செய்யணும், அது ஒரு நோக்கம்.
ம்.
இன்னொன்னு, அதை செய்வதன் மூலமாக ஒரு பெரிய சமுதாயத்தோட ஓட்டு வங்கி நம்ம பின்னாடி இருக்குங்கிறது இன்னொரு நோக்கம்.
ஓகே. ம்.
இப்படி எல்லா தலைவர்களுமே அந்த சமுதாய ஓட்டு வங்கியை சேர்த்து தான் கால்குலேட் பண்ணுவாங்க.
ம்.
பெரிய சமுதாயத்தை வந்து நம்ம பகிச்சுக்கிட்டு வந்து தேர்தல் அரசியலை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நிச்சயம்.
நேரட்டிவ் வந்து பெரிய கஷ்டங்க அது.
ம்.
அப்ப அந்த இடத்த எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட சேர்றதா இல்லைன்னா முக்குளத்து மக்களை சமாதானப்படுத்துறதாங்கிற அந்த டைலமால தான் அவர் இருப்பாரு. அப்படி பாருங்க நீங்க.
ம். ஆமா. ம். சோ அப்போ வந்து என்னதான் சார் நடக்கும்? அப்போ நீங்க வந்து எப்படி ரெண்டு பேரும் அலையன்ஸ் வருவாங்களா? மாட்டாங்களா? ஏன்னா வந்து அவர் இழந்துட்டாரு. திருப்பியும் அவங்கள வந்து கொண்டு வர
எனக்கு தெரிஞ்சுங்க அவங்க அலையன்ஸ் வரமாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ உதாரணமா இப்போ இருபத்தாறு அண்ணாமலையே கன்டினியூ பண்றாருன்னு வச்சுக்கோ, பிஜேபி அலையன்ஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அது வெற்றி அடைஞ்சால் அந்த வெற்றியோட முழு கிரெடிட்டும் வந்து அண்ணாமலைக்குலாம் போகும்.
ம். சரி. ஆமா. அதுல ஆமா.
ஆமா, அப்ப அண்ணாமலையை வளர்த்து விடுறதால ஆகும். சரி, ஒரு அரசியல்வாதி எப்படிங்க இன்னொருத்தரை வளர்த்து விடுவாங்க?
வளர்த்து விட மாட்டாங்க.
சீமானை யாராவது வளர்த்து விடுவாங்களா? அண்ணாமலை யாராவது வளர்த்து விடுவாங்களா?
மாட்டாங்க.
இல்ல vijay தான் யாராவது வளர்த்து விடுவாங்களா? அதான் அவங்கவுங்க சொந்த முயற்சியில வளரணும்.
ரைட். பட் இருந்தாலும் பட் சேரலன்னா தோல்வி அடைஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு.
அப்படி சொல்ல முடியாதுங்க. என்ன காரணம்னா இவங்களோட ஓட் பேங்க் எங்க இருக்கோ அங்க கால்குலேட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ கையில வந்து ஒரு சிக்ஸ்டி பிளஸ் சீட்டு இருக்கு, ஒரு ஐம்பது சீட்டு மெயின்டைன் ஆனாலே போதுங்கிற மனோநிலையில தான் இருப்பாங்க.
சரி. ம். சரி.
இப்போ இரநூறு சீட்டு திமுக இலக்குன்னு சொன்னாலும் இரநூறு சீட்டு ஜெயிக்கிறது கஷ்டம்.
ரைட்டு.
அப்ப திமுக வந்து முக்கிய முக்கியம் நூத்தி எழுபது சீட்டு தான் ஜெயிக்குது அப்படின்னா பேலன்ஸ்ல நம்ம வந்து ஐம்பது சீட்டு ஜெயிக்கலாம், அறுபது சீட்டு ஜெயிக்கலாம், கொங்கு மண்டலத்துல இப்படி ஜெயிக்கலாம், இங்க இப்படி ஜெயிக்கலாம், இப்படி தான் கணக்கு போடுவாங்க.
ம்.
எல்லாருமே அப்படிதான் கணக்கு போடுவாங்க.
Right sir. Right. Super. Sir, last and final question sir. நீங்க வந்து டெல்லி எலெக்ஷன் எப்படி சார் பாக்குறீங்க? டெல்லி எலெக்ஷனுக்கு வந்து கெஜ்ரிவால் அண்ட் பிஜேபி
அது இருமுனை போட்டி மாதிரி தான் ஆயிடுச்சு. காங்கிரஸுக்கு அங்க ஸ்கோப் இருக்கிற மாதிரி தெரியல.
ஆமா, காங்கிரஸ்.
ஆனா பிஜேபி வைக்கிற அந்த ஊழல் குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை வச்சு ஓட்டு போடுறது இல்லை.
ம்.
அப்படின்னா இங்கே எவ்வளவோ ஊழல் குற்றச்சாட்டுகள் இங்க பொதுமன்றத்துல வச்சது, நீதிமன்றத்துக்கு போய் ஜெயலலிதாவுக்கே தண்டனை கிடைச்சது. ஆனாலும் அடுத்த தேர்தலில் அவங்க ஜெயிச்சாங்க. எனவே லிக்கர் ஸ்கேம் நூறு கோடி ரூபாய் ஊழல், அது வந்து வாக்காளர்கள்ட்ட எடுபட்ட மாதிரி தெரியல.
ம். சரி.
அப்போ பிஜேபி வெர்சஸ் ஆம் ஆத்மி அப்படின்னா ஆம் ஆத்மிக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகங்கிறது என்னோட பார்வை.
ஆம் ஆத்மி வின் பண்றதுக்கு ஒரு சான்சஸ் ஜாஸ்தி. ஏன்னா வந்து
வாய்ப்பு அதிகம்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா ஒரு ரொம்ப சின்ன ஒரு பாண்டிச்சேரியை விட கூட ஒரு சின்ன பகுதி அது.
ஆமா. ம்.
அங்க இருக்கிற இஷ்யூஸ் வேற மாதிரியான இஷ்யூஸ்.
ம்.
அப்போ பிஜேபிக்கே மீண்டும் ஆட்சியை கொடுப்பதன் மூலமாக டெல்லி வந்து முன்னேறும் அப்படின்னு அந்த வாக்காளர்கள் உணரணும்.
ம்.
ஆனா பொதுவான அங்க இருக்கிற அந்த வாக்காளர்களோட கிராஸ் செக்ஷனை பார்த்தோம்னா அவங்ககிட்ட ஸ்ட்ராங் நேரேட்டிவ்ஸ் இருக்க மாதிரி தெரியுது.
ஓகே.
ஆன்டி பிஜேபியாவும் ஒரு பெரிய நேரேட்டிவ் தெரியுது.
ம்.
அதாவது அப்பர் மிடில் கிளாஸ் கீழே இருக்கிறவங்க,
ம்.
மிடில் கிளாஸ்க்கும் கொஞ்சம் கீழே இருக்கவங்க, அவங்க ஆன்டி பிஜேபியா தெரியுறாங்க.
ஓகே. ம்.
ரெண்டாவது, பிஜேபிக்கு ஓட்டு போடும்போது முதலமைச்சர் கேண்டிடேட் யாருன்னு தெரியாம தான் ஓட்டு போடணும்.
ஆமா.
தேசிய கட்சியை சொல்றது இல்லை.
அது வந்து ம்.
அப்போ யார் முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த சர்வீஸ் எல்லாம் நம்ம படிச்சு பார்த்தோம்னா அரவிந்த் கெஜ்ரிவால் எங்கேயோ இருக்காரு,
ம். ரைட்.
நெக்ஸ்ட் இருக்கிறவங்களே யாருமே இல்லை. அப்ப யார் முதலமைச்சர்?
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலா? யார் உங்களுக்கு பாப்புலர் லீடர்? அரவிந்த் கெஜ்ரிவாலா, மோடியா? இந்த கேள்வியை தான் கேட்டுட்டு இருக்காங்க.
ரைட்.
அரவிந்த் கெஜ்ரிவாலையும் மோடியும் கம்பேர் பண்ண முடியாது.
ஆமா. ம்.
டெல்லி யார் உங்களது அடுத்த முதல்வர்ங்கிற கேள்விக்கு அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் நெக்ஸ்ட்
அகைன்ஸ்ட் யாருமே யாருன்னே தெரியலையே சார் இப்போதைக்கு.
அப்படிங்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிர்ப்பான ஓட்டுன்னு மாறும்.
ஆமா. ம். ரைட்.
அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிர்ப்பான ஓட்டுல வந்து பிஜேபி பிரதான இடத்தை வகிக்கும், காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு இடம் போகும்.
ஆமா. ம்.
இப்ப காங்கிரஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு ஓட்டு அதிகமா வாங்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆம் ஆத்மிக்கு லாபமா மாறிடும்.
ஆமா. எப்படி சார் சொல்றீங்க? ஏன்னா ஆம் ஆத்மிக்கும் ஆ இவங்களுக்கும் தானே சார் ஒரு ஓட்டு சினர்ஜி இருக்கு. அவங்க இவங்க பிரிச்சு
இல்ல இப்ப வந்து நீங்க தான் அரவிந்த் கெஜ்ரிவால், உங்களுக்கு உங்களுக்கு நீங்க முதலமைச்சர் ஆகணும்னு நான் ஓட்டு போடுவேன், இல்ல நீங்க முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு நான் ஓட்டு போடுவேன்.
ஆமா. ஓகே. ம்.
ஆனா என் ஓட்டுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு, ஒன்னு பிஜேபி, இன்னொன்னு காங்கிரஸ்.
ஓகே.
எனக்கு பிஜேபி பிடிக்கல, சரி காங்கிரஸ் போடுவேன். எனக்கு காங்கிரஸ் பிடிக்கல, பிஜேபிக்கு போடுவேன்.
ஆமா.
அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிரான ஓட்டுக்கு ரெண்டு சாய்ஸ், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவான ஓட்டுக்கு ஒரே சாய்ஸ், அது வந்து கெஜ்ரிவால் தான்.
ஓகே. அப்படி பாக்குறீங்க நீங்க. ஓகே. சரிங்க.
அதுதான் அவரோட அனுகூலம். காங்கிரஸ் அதிக ஓட்டு வாங்கினா தேர்தல் பர்சன்டேஜ் நம்ம ப்ரூவ் பண்ண போதுங்க.
ம்.
காங்கிரஸ் உதாரணமா பத்து சதவீதத்துக்கு மேல வாங்குது, பதினஞ்சு சதவீதம் வாங்குது அப்படின்னா முழுக்க அரவிந்த் கெஜ்ரிவால் லாபமா மாறிடும் அது.
சார், ஈரோடு கிழக்கு தேர்தல் நீங்க முதல் கட்டமா எப்படி சார் பாக்குறீங்க? நிறைய அதாவது வந்து பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் வருது. நீங்க முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பாரதிய ஜனதா புறக்கணிப்பு, திமுக வெர்சஸ் நாம் தமிழர்.
ம்.
நாம் தமிழர் கட்சிக்கான ஓட்டு வங்கி போன தேர்தல் படி அவங்களுக்கு ஒரு எயிட் பர்சன்ட் இருக்கு.
ம்.
தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு எயிட் பர்சன்ட் வாங்கியிருக்கு. அது பிஜேபி ஓட்டு வங்கி சேர்ந்ததுன்னு எடுத்துக்கலாம்.
சரி.
ஸோ ஸ்கோப் வந்து அவங்களுக்கு அந்த சிக்ஸ்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே இல்லை.
ம்.
அதாவது நாம் தமிழர் இருபது சதவீத ஓட்டு வாங்கினா அதை நான் வந்து அவங்களுக்கான ஒரு குறிப்பிடத்தகுந்த வெற்றியாக தான் பார்ப்பேன்.
சரி. ஓகே. ம்.
திமுக ஆளுங்கட்சி அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதெல்லாம் அதிகம்தான்.
ம்.
ஆனா இப்படியான ஒரு களச்சூழல்ல திமுக வந்து எண்பத்தைந்து சதவீதமாவது பதிவாகிற வாக்குகள்ல வாங்கணும்.
ம். ஓகே.
வெற்றி பெற்றாலும் உதாரணமா ஒரு அறுபது சதவீதம் வாங்கி வெற்றி பெற்றால் அதை நான் மகத்தான வெற்றின்னு எடுத்துக்க மாட்டேன்.
ம். ம். சரி. ஓகே. ம்.
ஏன்னா மகத்தான வெற்றிக்கு ஒரு உதாரணம் எதுனா ஆர்கே நகர் ஜெயலலிதா போட்டி போட்டது.
ம்.
திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் புறக்கணிப்பு, கம்யூனிஸ்ட் மட்டும் நின்னாங்க. மகேந்திரன் வந்து நண்பர் மகேந்திரன் தான் ஜெயலலிதாவுக்கு எதிராக நின்றார். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் ஓட்டு வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவாக பதிவாயிருந்தது. பணம் கொடுக்கல, நோ மணி, ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே இருந்துட்டாங்க.
ம். ம்.
இந்த முறையும் ஓரளவுக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் பெரிய அளவுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை, இது வரைக்கும் பெரிய அளவுக்கான கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை.
ம். ம்.
அது போக பெரியார், பெரியாருக்கு எதிராக பேசுகிற சீமான், இதையும் அந்த ஓட்டு வங்கியில் நம்ம கணக்கில் எடுக்கணும்.
ம்.
அதாவது அந்த பெரியாருக்கு எதிராக பெரியாரை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்கிறது என்கிற ஒரு பிரமை ஏற்படுத்தப்படுகிறது.
ம்.
ஈரோடு பெரியாரோட களம், சொந்த மண். அப்படியான சூழ்நிலையில் சீமானு என்ன ஓட்டு அதிகமா வாங்கினாரோ அந்த ஓட்டு பெரியாருக்கு எதிரான ஓட்டாக கொள்ளப்படும். அது ஒரு அபாயம் இருக்கு.
நிச்சயமா சார். முதல்ல வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு ஈவேரா பெரியார், தந்தை பெரியாரை பத்தி. பட் அதுக்கு முன்னாடி அதிமுக அடிக்காததை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து என்டிஏவும் நிக்கல, இது வந்து அவங்களுக்கு ஒரு நெகட்டிவா போகாதா? நீங்க அதை வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மக்களை சந்திக்கிற ஒரு தருணம், மக்களை வந்து ஓகே தோக்க போறாங்கன்னு தெரிந்தாலுமே நிக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரிதான், நீங்க சொல்ற சரிதான். தோக்க போறான்னு தெரிஞ்சாலும் நம்ம தேர்தலில் நிற்கணும். அதாவது இன்னும் சொல்லப்போனால் vijay கூட தேர்தலில் நின்றுக்கணும்.
ம்.
ஏன்னா இடைத்தேர்தல் வெற்றி தானே அதிமுகவுக்கே அடிப்படை.
ஆமா. ம்.
ஜெயலலிதா காலத்துல ஒரே நேரத்துல ஐந்து இடைத்தேர்தல்கள் வந்துச்சு, அதை புறக்கணித்தாங்க.
ம்.
அது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டம்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐந்து இடைத்தேர்தல் ஒன்றாக வந்தது. ஆனா அது தவறுன்னு பின்னாடி அவங்களே வந்து பப்ளிக்கா அட்மிட் பண்ணிக்கிட்டாங்க.
ம். ரைட். ம்.
அதுக்கு பிறகு தேர்தல் போ போட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த ரெண்டு தேர்தலில் போட்டிட்டாங்க, வெற்றி பெறல.
ம்.
வெற்றி பெறல. ஒரு தேர்தல் டெபாசிட் கூட அவங்களுக்கு சரி, டெபாசிட் கட்டுத்தொகை கூட இழந்த மாதிரியான ஒரு நினைவு இருக்கு எனக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி கைப்பற்றப்பட்டது, அதிமுகவால் கைப்பற்றப்பட்டது.
ம்.
இடைத்தேர்தல் முடிந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள பொது தேர்தல் வருது, அதுல அதிமுகவுக்கு மெஜாரிட்டி மார்க் கிடைச்சிருது.
சரி.
எதுக்காக நான் சொல்றேன்னா, இடைத்தேர்தல் நீங்க சொல்ற மாதிரி போட்டி போடுறது என்பது அதுதான் ஒரு கட்சிக்கு ஆரோக்கியமானதா இருக்கும்.
ம்.
இன்னொன்னு, இடைத்தேர்தல் களத்துல போட்டி போடும்போது தமிழ்நாடு பூராத்துல இருந்தும் கேடர்ஸ் வேலை பார்க்க வருவாங்க அந்த இடத்துக்கு.
ஆமா. ஆம்.
அறிமுகமே இல்லாதவங்க கூட கலந்து பேசி பழகுவாங்க. ஒரு ஒருங்கிணைப்பு கிடைக்கும், ஒரு உற்சாகம்.
ம். அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க அதிமுக.
அத ரெண்டு தரப்புமே மிஸ் பண்ணுது, பிஜேபியும் மிஸ் பண்ணுது.
ஆமா இல்லையா? சோ
அண்ணாமலை இவ்வளவு பேசுனதுக்கு அவர் நிக்கணும்ல.
ஆமா, நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி நீங்க vijay
ஏன்னா நாம் தமிழர் எல்லாத்துலயும் நிக்கிறாங்கல்ல, அவங்கள பாராட்டணும்ல. அப்போ
ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், நிச்சயமா.
ஆ
அதுல வந்து நாம் தமிழர் அதுக்கு வந்து நிச்சயமா ஹேட்ஸ் ஆஃப் பண்ண வேண்டியதான்.
ஆ ஏதோ படிப்படியா உயர்த்தி எட்டு சதவீதம் கொண்டு வந்துட்டாங்கல்ல.
ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஆமா, நிச்சயமா. ஆஹ்
அவர் பெரியாரை பத்தி பேசுறதுக்கெல்லாம் நமக்கு வந்து அதுல ஒப்புதல் கிடையாது, அது இல்லாம மாற்று கருத்து. ஆனா எல்லா தேர்தலையும் போட்டி போடணும், தனித்து நிக்கணும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் களம் கண்டு கொண்டே இருக்க வேண்டும். அது வந்து ஒரு துணிச்சலான முயற்சி தான்.
ஆமா, அதே மாதிரி vijay நிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க.
vijay நிக்கணுங்க.
ஏன்னா வந்து அவரோட இலக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்னு சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும்
என்ன இலக்கு என்ன இருக்கு? அதுக்கு முன்னாடி வர்ற தேர்தலெல்லாம் விட்டுறதா என்ன? அப்படி பார்த்தா எழுபத்தி ரெண்டுல அதிமுக துவக்கம், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒண்ணுல தேர்தல் நடந்து முடிஞ்சிருந்தது, எழுபத்தி ரெண்டு அதிமுக துவக்கம், எழுபத்தி ஆறு தான் வந்து பொது தேர்தல் வரணும்.
ம்.
ஆனா திண்டுக்கல் இடைத்தேர்தல் எழுபத்தி மூணுல நின்னாரு. எழுபத்தி அஞ்சுல பாண்டிச்சேரி மாநிலத்துல ஆட்சியை பிடிச்சிருச்சுங்க அதிமுக.
ம்.
தொடர்ந்து இடைத்தேர்தல் வெற்றி தந்த உற்சாகம் தானே. கோயம்புத்தூர்ல அப்போ ஒரே நேரத்துல எம்பிக்கு எம்எல்ஏக்கும் தேர்தல் வந்துச்சு, ரெண்டுலையும் வெற்றி திண்டுக்கலுக்கு அடுத்தது.
ரைட். ரொம்ப ரொம்ப நன்றி சார், நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.